ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு எழுதுங்கள், எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அது எங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற, எந்த மனிதனையும், எந்த குடும்பத்தையும், எந்த நபரையும், எந்த வாழ்க்கையையும் மீண்டும் பிரகாசமடைய செய்கிற ஒரு ஒளி உண்டென்றால் மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். நானே ஒளியாயிருக்கிறேன் என்று சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த ஒளி நமக்குள் வாசம் பண்ணும் பொழுது நமக்குள் இருக்கிற எல்லா இருள்கள் அவைகள் அகன்று போகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த உலகத்தை தேவன் ஆமென் படைக்கும் பொழுது வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் வந்த பொழுது உலகத்தில் இருந்த இருள் அகன்று போனது. எங்கே வெளிச்சம் வருகிறதோ அங்கே இருக்கிற இருள் ஆட்டோமேட்டிக்காகவே அது அகன்று போய்விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வெளிச்சத்திற்கு இடம் கொடுப்போமானால் இருள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். இருளுக்கு இடம் கொடுப்போமானால் வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் தாமதமாக தான் வரும், இல்லாமல் போய்விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பாவம் என்கிற இருள், கசப்பு என்கிற இருள், அமேன், எத்தனையோ விதமான அமேன் இருளின் சூழ்நிலைகள், அமேன் ஸ்தோத்திரம், ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலைகள், அமேன், நம்முடைய கையின் பிரயாசங்களை அமேன் முன்னேற விடாமல் செய்கிறதான சில இருள்கள், பாதைகள், சத்துருடைய கிரியைகள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. எந்த இருளாய் இருந்தாலும், மரண இருளாய் இருந்தாலும், பயத்தின் இருளாய் இருந்தாலும், சத்துருவினால் விதைக்கப்படுகிற எந்த இருளாய் இருந்தாலும் வெளிச்சம் வரும் பொழுது அந்த இருள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே யோவான் சொல்லுகிறதை பாருங்கள். எந்த மனிதனையும் மீண்டும் பிரகாசிப்பிக்கிற ஒரு ஒளி ஒன்று உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த ஒளி இயேசு கிறிஸ்து, அந்த வெளிச்சம் இயேசு கிறிஸ்து. உங்கள் வாழ்க்கையில் அந்த இயேசு ஒளியாயிருப்பார் என்றால், உங்கள் வாழ்க்கையில் அந்த இயேசு கிறிஸ்து வெளிச்சமாய் உதிப்பார் ஆனால், உங்களுடைய சூழ்நிலையில், உங்களுடைய பிசினஸில், உங்கள் கையின் பிரயாசங்களில், உங்கள் எல்லா நிலைகளிலும் தேவன் ஒளியாய் அவர் தங்கியிருப்பாரானால் உங்களை மீண்டும் அவர் பிரகாசிக்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளையும் ஆண்டவர் அகற்றி போடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த இருளாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட இருளாய் இருந்தாலும், சாப இருளோ, பாவ இருளோ, மரண இருளோ, சத்துருவினால் விதைக்கப்படுகிற எந்த இருளின் ஆதிக்கங்களாய் கிரியைகளாய் இருந்தாலும் இயேசு வரும் பொழுது அவை அகன்று போகும். நம்மை மீண்டும் பிரகாசிக்க பண்ணுவார். நம்மை மீண்டும் தேவன் முன்னேற பண்ணுவார். நம்மை மீண்டும் செழிக்க பண்ணுவார். இன்றைக்கு கர்த்தர் அதை உங்கள் வாழ்க்கையில் செய்வாராக. கர்த்தருக்கு மட்டும் இடம் கொடுங்க. தேவனுக்கு மாத்திரம் உங்க இருதயத்துல இடம் கொடுங்க. உங்களை மீண்டும் பிரகாசிக்க செய்து உங்களை அதே ஸ்தானத்தில் எடுத்து நிறுத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்வீராக. மீண்டும் பிரகாசிக்க பண்ணுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.